நான் கல்யாணி சசிகுமார். நான் கிரேட் நைன்ல இருந்து இங்கே வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் படிக்கிறேன். அஹ் நான் ஓஎல்ல ஃபைவ் எயிட் த்ரீ பிசி எடுத்தேன். நான் ஆனாலும் அஹ், நான் அதை ஒரு டிமோட்டிவேஷனாக நினைக்காம நான் அதை மோட்டிவேட் நினைச்சு அஹ், நான் த்ரீ ஏக்கு ட்ரை பண்ணான். நான் எக்கனாமிக்ஸ், பிஸ்னஸ் ஸ்டடீஸ், அக்கௌண்டிங்ஸில் அக்கௌண்டிங்கில் நான் அக்கௌண்டிங்குக்கு பதிலாக ஐடியை சூஸ் பண்ணி தான் எடுத்தேன். நான் நான் த்ரீ ஏக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன். நான் ஆனால் சின்ன சின்ன இதால் எனக்கு டூ ஏபி வந்துச்சு. அதால் இனிமேல் ஐடிக்கு ஏ வராதங்கெல்லாம் இல்லை. இனி இனியும் நீங்கள் ஏ எடுக்கணும் ஐடிக்கு. அடுத்ததாக சொல்லணும், அஹ் எனக்கு முதலாவதாக இந்த கடவுளுக்கு என்ற நன்றி சொல்கிறேன். அடுத்ததாக எங்களுடைய பிரின்சிபல் கமலேஸ்வரி அம்மையார், அஹ் அதுக்கு அடுத்ததாக எங்களோட ரத்னா மிஸ், அதுக்கு பிறகு எங்களுக்கு இப்போ இருக்கிற இந்துமதி மிஸ், மற்றது தர்ஷா மிஸ், இது எல்லாருமே எப்பயுமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். அடுத்தது என் அம்மா, அவள் எனக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பா. என் அப்பாவும் அப்படித்தான், ஆனால் அவர் இப்போ இல்லை. ஆனாலும் அவர் எப்பயும் எனக்கு சப்போர்ட்டாக இப்பயும் பார்த்து கொண்டிருப்பார். அதே மாதிரி என்னை டீச்சர்ஸ் எடுத்துக்கொண்டு வேண்டாம், கஜன் சார் நான் ஏ எடுக்கணுமெண்டு என்னை ஒரே மோட்டிவேட் பண்ணுவார். அதே மாதிரி எங்களோட பிஸ்னஸ் டீச்சர் அவள் எப்படி படிக்கணும், எப்படி எல்லாம் படிக்கணுங்கிறத சொல்லி தருவா. அதே மாதிரி accounts teacher accounts teacher Deepika teacher. அதே மாதிரி அதுக்கு முதல் சிவகுமார் சார் படிப்பிச்சவர். எல்லாரும் தங்களோட ட்ரிக்ஸ் எல்லாம் அவங்க சொல்லி தருவீங்க. அதே மாதிரி நான் தனியாக வகுப்பும் படித்தேன். குரல் சார்கிட்ட படித்தேன் நான் அக்கௌண்ட்ஸ். அவர் அவர் தான் எனக்கு நிறைய அக்கௌண்டிங் ட்ரிக்ஸ் எல்லாம் எனக்கு சொல்லி தந்தவர். அதே மாதிரி பிஸ்னஸ் கிருஷாந்தன் சார், அதுக்கு பிறகு சத்யதாசன் சார்கிட்டையும் படித்தேன் நான். ஐடி சிந்து டீச்சர்கிட்ட படித்தேன் நான். இது எல்லாரும் தான் என்னுடைய இந்த ரிசல்ட்ஸுக்கு காரணம். இங்கிலீஷ் எனக்கு ஏ வந்திருக்கு, அதுக்கு காரணம் என்னோட அயோத்திய ராஜா டீச்சர், பிரதீபன் சார், மற்றது ஸ்ரீரதி டீச்சர். மற்றது நாங்கள் என்ன ரிசல்ட்ஸுக்காக த்ரீ நாங்கள் எடுக்கணும். ஆனால் இப்போ எனக்கு டூ தான் வந்திருக்கு. அதுக்காக நான் என் லட்சியத்தை விட்டு கொடுக்க மாட்டேன். அதை பிகம் சார்ட்டட் அக்கௌண்டன்ட்.